சற்று முன் வெளிவந்த மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள். தேர்தலுக்கு முன்பே வெற்றி வாகை சூடிய இந்தியா கூட்டணி, கடும் அதிர்ச்சியில் மோடி. அதாவது ஒட்டுமொத்த நாடே எதிர்பார்க்கும் ஒரே தேர்தல் என்றால் அது மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் எனலாம். மொத்தமுள்ள இருநூத்தி எண்பத்தெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் வரும் நவம்பர் இருபதாம் தேதி ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. நவம்பர் இருபத்தி மூணாம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று அன்றே தேர்தல் முடிவுகளும் தெரிய வரும் எனலாம். முன்னதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பது சட்டப்பேரவை தேர்தலிலேயே எந்த ஒரு கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்கவில்லை. அப்போது பாஜகவின் கூட்டணியில் இருந்த சிவசேனா இரண்டரை வருடங்களுக்கு ஒருமுறை முதலமைச்சர் மாற்றம் முறைக்கும் பாஜக ஒத்துக்கொள்ளவில்லை என கூறி கூட்டணியில் இருந்து விலகியது. பாஜக தேர்தலுக்கு முன் அத்தகைய வாக்குறுதியை கொடுத்ததாகவும் தேர்தலுக்கு பிறகு அதற்கு ஒத்துழைக்கவில்லை எனவும் சிவசேனா வாடியது. ஆனால் பாஜக அதை முற்றிலும் மறுத்தது. தேர்தல் நேரத்தில் அப்படி எதுவும் வாக்குறுதி கொடுக்கவில்லை என்று தேவேந்திர பட்னாவினை முதல்வராக்கும் என்றுதான் பிரச்சாரமும் செய்யப்பட்டதாக பாஜக தெரிவித்தது. மேலும் யாரும் பெரும்பான்மையை நிரூபிக்காததால் குடியரசுத் தலைவர் ஆட்சி இரண்டாயிரத்தி பத்தொன்பது நவம்பர் பன்னெண்டாம் தேதி அமலுக்கு வந்தது. அதன் பின்னர் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் ஆதரவுடன் பாஜக ஆட்சி அமைத்தது. தேவேந்திர பட்னாவின் முதல்வராகவும் தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் அஜித் பவார் துணை முதல்வராகவும் பொறுப்பேற்றனர். அதன் பின்னர் திடீரென பாஜகவுக்கு கொடுத்த ஆதரவை தேசியவாத காங்கிரஸ் கட்சி விலக்கி கொள்ள நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி செய்தியாளர் சந்திப்பில் பாட்னாவில் தனது ராஜினாமாவை அறிவித்தார். அதன் பின் மகா விகாஸ் கூட்டணியில் உருவாக்கப்பட்டது. இதில் காங்கிரஸ், சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ் கட்சிகள் இடம்பெற்றன. சிவசேனா சார்பில் உத்தவ் தாக்கரே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அதன் பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ஏற்பட்ட அரசியல் குழப்பத்தில் சிவசேனா இரண்டாக உடைந்தது. ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான சிவசேனா பாஜகவுடன் கூட்டணி அமைத்தது. பெரும்பான்மை நிரூபித்து ஆட்சியையும் கைப்பற்றியது. மேலும் இந்த நிலையில் லோக்பால் என்ற நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் மகாராஷ்டிராவில் இந்த முறை யார் ஆட்சியை கைப்பற்றப் போகிறார் எனவும் கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த கருத்து கணிப்பில் மகாராஷ்டிரா தேர்தல் பொறுத்தவரை இந்தியா கூட்டணியே அபார வெற்றி பெறும் என்று தேர்தலுக்கு முன்பாகவே லோக்பால் அமைப்பு உறுதியாக கருத்து கணிப்புகள் வெளியிட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பு பாஜக தலைமை மோடியை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.